ஒரு சமயம் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் திருப்பாற்கடலை கடைந்தனர். அந்த கடையலின் போது பல விளக்கமான பொருள்கள் வெளிப்பட்டன. அவற்றில் மிகவும் பீஷணமானது ஹாலாகால விஷம. அந்த விஷம் வெளியே வந்ததும் மூலகாலத்தையே அழிக்கக்கூடிய ஆபத்து ஏற்பட்டது. தேவர்கள், அசுரர்கள், உலகம் அனைத்தும் அழிவின் ஓரம் வந்தன. அப்போது அனைவரும் தங்கள் ஒரே நம்பிக்கையான பரமசிவனிடம் ஓடினர். பரமசிவன் உலகம் காப்பதற்காக அந்த விஷத்தை தன்னுடைய குஞ்சி தழலில் வைத்துக் குடித்தார். ஆனால் அதை முழுமையாக விழுங்கவில்லை. அதை தம் நெஞ்சில் நிறுத்தினார். இதனால் அவர் கழுத்து நீளமாகிவிட்டது. இந்த நிகழ்வு நமக்கு என்ன சொல்லுகிறது?
அதனால் அவருக்கு ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக.
நீலகண்டன் என்ற பெயரும் வந்தது. தன் நலமின்றி செயல்பட வேண்டும். ஒருவரின் ஒற்றை செயல் உலகத்தை காப்பாற்றக்கூடியதாக இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே.